வாழ்வை அளிக்கும் வல்லவா தாழ்ந்த என்னுள்ளமே, வாழ்வின் ஒளியை கேட்கவே எழுந்து வாருமே. வாழ்வை அளிக்கும் வல்லவா தாழ்ந்த என்னுள்ளமே, வாழ்வின் ஒளியை கேட்கவே எழுந்து வாருமே. ஏனோ இந்த பாசமே ஏழை என்னிடமே, ஏனோ இந்த பாசமே ஏழை என்னிடமே, எண்ணில்லாத பாவமே புரிந்த பாவினே, வாழ்வை அளிக்கும் வல்லவா தாழ்ந்த என் உள்ளமே, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே. உலகம் யாவும் வெறுமையே உனை நான் பெறும்போது, உலகம் யாவும் வெறுமையே உன்னை நான் பெறும்போது, உறவு என்று இல்லை உன் உறவு வந்ததா. வாழ்வை அளிக்கும் வல்லவா தாழ்ந்த என்னுள்ள நீ, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே. இந்த மன்னன் உம்மை போல் பொங்கும் அன்பினா, இந்த மன்னன் உம்மை போல் பொங்கும் அன்பினா, அங்கு எமது நடுவிலே தங்கி மகிழுவார். வாழ்வை அளிக்கும் வல்லவா தாழ்ந்த என்னுள்ள நீ, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே. வாழ்வை அளிக்கும் வல்லவா தாழ்ந்த என்னுள்ள நீ, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே.
அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு அதே தலைப்பின் கீழ் இரண்டாவது பாகமாக எரித்துவிட முடியாத விறகு. எரித்து விட முடியாத விறகு என்று ஒரு விறகு இருக்குமா? இந்த உலகத்திலே அக்கினி எரியும் பொழுது அது எப்படிப்பட்ட விறகானாலும் கட்டையானாலும் அது எரிந்து சாம்பலாய் போய்விடும். ஆனால் எரித்து விடவே முடியாத, எந்த அக்கினியினாலும் எரித்து விடவே முடியாத ஒரு விறகு இருக்குமானால் அது வேத புத்தகத்தில் இருக்கிறது. அதை குறித்து தான் நாம் தியானம் செய்ய போகிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பத்தாவது பதினோராவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்க போகிறோம்.
அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி,
அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது
ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியோன் அடியோனை
தேவரீர் உமது அடியானோடே பேசினதற்கு பின்னாவது
பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல,
நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றார்.
நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றான்.
இங்கே நாம் என்ன வாசிக்கிறோம்? அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என்னோடு பேசிவிட்டீரே, நீர் என்னோடு பேசுவதற்கு முன்பதாக இல்ல அதற்கு பின்னாலாக அப்படின்னு சொல்றாரு பாருங்க. பேசுவதற்கு பின்னாவது, பேசுவதற்கு முன்னாவது, பேசுவதற்கு பின்னாவது, இது என்ன பாருங்க. பேசுவதற்கு முன்னாவது, பேசுவதற்கு பின்னாவது, நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்றார். இது எத்தனையோ முறை நீங்கள் வாசித்திருக்கிறீர்கள், வாசிக்க கேட்டிருக்கிறீர்கள், பிரசங்கிக்கிறதையெல்லாம் கேட்டிருக்கிறீர்கள், நீங்கள் பிரசங்கித்திருப்பீர்கள். முட்செடியின் மத்தியிலே தோன்றின கர்த்தருடைய தூதனானவர், மோசே, நீ நிற்கிற இடம் எப்படிப்பட்ட இடம் என்று உனக்கு தெரியாதா? மோசே என்று கூப்பிட்ட அந்த சத்தத்தின் அந்த பயமானது மோசேயை அப்படி நிரப்பி இருக்கிற பொழுது, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது, உன் பாதரட்சைகளை கலட்டி விடு. உடனே மோசே பயந்து பாதரட்சைகளை கலட்டி மோகப்புற விழுந்து கிடந்து அந்த தரிசனத்தை பார்க்கிற, அந்த சத்தத்தை கேட்கிற அந்த வித்தியாசமான ஒரு ஆச்சரியமான அனுபவத்தில் அவர் நிலைத்திருக்கிறார். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, வா, என் ஜனம் படுகிற வேதனையை, அவர்கள் சத்தமிடுகிற அந்த ஓலமிடுகிற அழுகையின் கூக்குரலை நான் கேட்டு என்னால் இருக்க முடியவில்லை.
அவர்களை எப்படி ஆயினும் எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கிவிட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். என் விருப்பத்தை நிறைவேற்ற நீ எனக்கு தேவை. நீ போ, நான் உன்னை அனுப்புகிறேன் என்று சொன்ன பொழுது மோசே, ஆண்டவரே, நான் எப்படி போவேன்? நீ யார் என்று அவர்கள் கேட்பார்களே. கர்த்தர் தன்னை யார் என்று சொல்லுகிறார்? நான் இருக்கிறவராக இருக்கிறேன். நான் யார் என்று சொன்னால் நான் எல்லாருக்கும் தேவன் அல்ல, நான் பரிசுத்தர். உன் மூதாதையராகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுக்கு நான் தேவனானவர். நீ போ, நானே உன்னை அனுப்புகிறேன் என்று சொல். இஸ்ரவேலர் உன்னை புரிந்து கொள்வார்கள். அந்த எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்க நான் உன்னை அனுப்புகிறேன், வா என்று அழைத்தார். ஆனால் மோசேயோ, ஆண்டவரே, என்னை அவர்கள் நம்ப மாட்டார்கள். இருக்கிறவராக இருக்கிறவர் என்னை அனுப்பினார் என்று சொன்னாலும் அவர்கள் எப்படி என்னை நம்புவார்கள்? அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், மோசே, உன் கையில் என்ன வைக்கிறது, என்ன வைத்திருக்கிறார்? ஆண்டவரே, என்னுடைய கோலை நான் வைத்திருக்கிறேன். அந்த கோலை கீழே போடு என்று கர்த்தர் சொன்னார். வாசித்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். கோலை கீழே போட்டார். என்றைக்கு தன்னுடைய தன்னை நம்பி தன்னுடைய பலத்தையெல்லாம் தன்னுடைய வீர தன்மையெல்லாம் காட்டும்படியாக தன் கரங்களிலே ஒரு கோலை வைத்திருந்தாரோ அந்த கோலை அவர் தரையிலே போட்டார். போட்ட மாத்திரத்திலே மோசையானவர் பயந்து அலறி ஓடக்கூடிய ஒரு பயங்கரமான சர்ப்பமாக அது மாறிற்று என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எந்த கோலை நம்பியிருந்தாரோ, எந்த கோலின் மூலமாக தன் திறமையை காட்டி தன்னை பாதுகாத்துக் கொள்ள, அநேகருக்கு பாதுகாப்பு அளிக்க அவர் எந்த கோலை நம்பியிருந்தாரோ அந்த கோலானது பயங்கர வலு சர்ப்பமாய் மோசே முன்பாக நின்றது. மோசே அதன் தோற்றத்தை பார்த்து அலறி ஓடினான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். மோசே நில், அதன் வாளை பிடி என்று சொன்ன பொழுது மோசே பயந்திருப்பார், மிகவும் கலங்கியிருப்பார். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு அதன் வாளை பிடித்த பொழுது திரும்பவும் அவரது கையில் அது கோலாய் மாறிற்று. பிரியமானவர்களே, கோல் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? ஒருவேளை புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். மேல் பகுதி வளைந்திருக்கலாம். ஒரு ஆட்டுக்கு இலைதழைகளை பறிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கோலை கொண்டு அதை தாழ்த்தி அதை கொடுக்கக்கூடிய விதத்தில் அது வளைந்திருக்கலாம். இப்பொழுது மோ மோசேயின் மூலமாக போடப்பட்ட கோல் திரும்ப மோசேயின் கையில் எப்படி வந்தது என்று நினைத்து பாருங்கள். வாளை பிடித்தார். இப்பொழுது மேல்பாகம் கீழே போயிட்டு கீழ்ப்பாகம் மேலே வந்தது. கோல் இப்பொழுது எப்படி மாறி இருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். அது கர்த்தருடைய கோலாக மாறிற்று என்று சொல்லத்தக்கதாகத்தான் இதை நீங்கள் யோசிக்க வேண்டும் என்று உங்களுக்கு கூறுகிறேன். கீழே போட்ட கோல் மோசேயின் கோல், திரும்ப எடுத்த பொழுது அது தேவனுடைய கோல்.
திரும்ப கர்த்தர் சொன்னார், உன் கையை உன் அங்கியின் உறையிலே பையிலே போடு என்று சொன்னார். மோசே அவ்விதமாக போட்டார். திரும்ப தன்னுடைய கை எடுக்கும்படியாக கர்த்தர் சொன்ன பொழுது எடுத்து பார்த்த பொழுது பயங்கரமான வெண்குஷ்டமாக மோசே அலறி வேதனைப்படக்கூடிய அவ்விதமான ஒரு சூழ்நிலைக்கு அவரது கரம் மாறி இருந்தது. திரும்ப கர்த்தர் சொன்னார், உன் கையை திரும்பவும் உன் அங்கியின் உறையிலே போடு. திரும்ப போட்டு திரும்ப கை எடுத்த பொழுது முன்பு போல அந்த கை சுகமாயிற்று என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இத்தனை அடையாளத்துக்கு பிற்பாடு, இத்தனை உரையாடலுக்கு பிற்பாடு எங்கே நாம் வாசித்தோமே, திரும்பவும் வாசிக்கலாம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
அப்பொழுது மோசே.
அப்பொழுது மோசே மூன்றாம் பாகத்தை தொடர்ந்து கேட்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.